மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2025 Group 4 tamil syllabus இல் உள்ள topic wise previous year question பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன டாபிக்னா, ஊர் பெயர்களின் மரூஉ. 2024லேருந்து இப்போ வரைக்கும் கேட்டுள்ள TNPSCயில் கேட்டுள்ள கொஸ்டின் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, நாகப்பட்டினம் என்ற ஊரின் மரூஉ என்னன்னா நாகை. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவோட PDF வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கி, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. இப்போ வீடியோவும் பாருங்கள். வண்ணாரப்பேட்டை என்ற ஊரின் மரூஉ வண்ணை. இது பொறுத்தவ கொடுத்துருக்காங்க. கோயமுத்தூர் என்ற ஊரின் மரூஉ கோவை. நாகப்பட்டினம் என்ற ஊரின் மரூஉ நாகை. புதுச்சேரி என்ற ஊரின் மரூஉ புதுவை. புதுக்கோட்டை என்ற ஊரின் மரூஉ புதுகை. புதுக்கோட்டைனா கைன்னு வரணும், புதுச்சேரினா லாஸ்ட்டில் புது வைன்னு வரணும். அதை பார்த்துக்குங்க. மன்னார்குடியின் மரூஉ என்னன்னா மன்னை. ரெண்டு சுழி இன்னும் வரணும், மூணு சுழி கிடையாது. உதகமண்டலம் என்ற ஊரின் மரூஉ என்னன்னா உதகை. ஊர் பெயரின் மரூஉவை அறிந்து பொருந்தா இணையை கண்டறிய. கொடுத்துருக்க ஆப்ஷனில் மூணு சரி, ஒன்று மட்டும் தவறு. அது என்னென்னு பார்ப்போம். புதுச்சேரியின் மரூஉ புதுவை, இது சரி. புதுக்கோட்டை என்ற ஊரின் மரூஉ புது கை வரும், புது மை இல்லை, இதுதான் தவறு. கும்பகோணத்தின் மரூஉ குடந்தை. நாகப்பட்டினத்தின் மரூஉ நாகை. மீண்டும் கும்பகோணத்தின் மரூஉ என்னன்னா குடந்தை. திரும்ப ரிப்பீட்டட் கொஸ்டினாக இருக்குது, ரொம்ப முக்கியமானது பாருங்க. இது சோழ நாடு என்ற ஊரின் மரூஉ என்னன்னா சோநாடு. அதாவது நா என்பது மூணு சுழி நா வர வேண்டும். புதுச்சேரி என்ற ஊரின் மரூஉ புதுவை. புதுக்கோட்டை என்ற ஊரின் மரூஉ புதுகை. கும்பகோணத்தின் மரூஉ குடந்தை. கோயமுத்தூர் என்ற ஊரின் மரூஉ கோவை. திருச்சிராப்பள்ளி என்ற ஊரின் மரூஉ திருச்சி. புதுக்கோட்டை என்ற ஊரின் மரூஉ புதுகை. இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துக்குங்க. திருநெல்வேலி என்ற ஊரின் மரூஉ நெல்லை. மீண்டும் புதுச்சேரியின் மரூஉ புதுவை.
மயிலாப்பூர் என்ற ஊரின் maruu என்னன்னா மயிலை. தஞ்சாவூர் என்ற ஊரின் maruu தஞ்சை. நாகப்பட்டினம் என்ற ஊரின் maruu நாகை. மீண்டும் ரிப்பீட்டட் கொஸ்டின். மயிலாப்பூர் என்ற ஊரின் maruu மயிலை. மன்னார்குடி என்ற ஊரின் maruu என்னன்னா மன்னை. நன்றி மக்களே. இந்த வீடியோவோட PDF நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம்.